கிழக்கு மாகாண சபையின் இன்றைய அமர்வு ஆரம்பமாவதற்கு முன்னர் மாகாண சபை கட்டடத்தின் நுழைவாயிலை மறித்து வேலையற்ற பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிழக்கு மாகாண சபை கட்டிட தொகுதியின் இரு நுழைவாயில்களையும் மறித்து வேலையற்ற பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பட்டதாரிகள் என்பது மடையர்கள் சமூகம் அல்ல, படித்த சமூகம். படித்த சமூகத்தினுடைய பலம் என்னங்கிறது இந்த படிக்காத அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் காட்டுவோம். படித்த சமூகம் அரசியலுக்கு வர வேண்டும். அப்போதுதான் இந்த பட்டதாரிகளுடைய பிரச்சனைகளை அவளால் உணர முடியும்.
නෑ ඔයගොල්ලෝ නම ඔක්කොම අරගෙන අන්තිමට ඉන්ටර්වල් බෝඩ් එකේ කැපෙන්නේ ඔයගොල්ලෝ. රජය සේවයට ගනීද? බෝඩ් එක ගන්න එපා. පුතා යන්න යන්න. එන්න මාත් එක්ක යන්න ප්‍රශ්නේ විසඳලා දෙන්න. රල්ලා තියෙන කොහේ හරි එකෙක් අපේ මේ ඔක්කොම එක පැත්තයි. කොහේ හරි කඩාකප්පල්කාරයෙක් ගලක් ගැහුවොත් තුවාල වුණොත් කවුද වග කියන්නේ? පොලිසිය වග කියන්න ඕනේ. මේ නිලැඳුම දැන් මේ බූරුව වෙන්න බෑ ස්වාමීන් වහන්සේ. ස්වාමීන් වහන්සේ මං කියන්නේ එන්න මාත් එක්ක යන්න, මං ඔන්න මේ මගට ගේන්න. මගට එක්කන් එන්න. ඔයා මෙතන ඉඳන් බලන් ඉන්න. අර අතන්ට එන්න මං එක්කන් එන්න. නිකන් මේ වැඳගෙන පිස්සු කෙලින්න බෑ. එතන.
கிழக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் காரணமாக பொதுமக்களின் நடவடிக்கைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் அதனை கட்டுப்படுத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு கோரி திருகோணமலை நீதிமன்றத்தில் போலீசார் முறைப்பாடு தாக்கல் செய்திருந்தனர். இதனை கவனத்தில் கொண்ட திருகோணமலை பிரதம நீதவான் MHM Hamza பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கினார். வேலையற்ற பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மாகாண சபையின் அமர்வு ஆரம்பமானது. கிழக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குவது தொடர்பான அவசர பிரேரணையை கி. துரைராஜசிங்கம் முன்வைத்தார்.
பட்டதாரிகள் அத்தனை பேருக்கும் வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான முயற்சிகளை மத்திய அரசு தொடக்கம் மாகாண அரசு வரையிலும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வெற்றிடங்கள் இருக்கின்றன, அவற்றுக்காக ஆட்களை அழைத்தால் அதற்குரிய தகுதிகள் இல்லை.
உடனடியாக நாங்கள் எங்களுடைய பக்கெட்டுகளில் இருந்து தொழில்களை எடுத்துக் கொடுக்க முடியாது. ஆகவே இதற்குரிய ஒரு கால அவகாசத்தினை நீங்கள் போராட்டத்தினை சற்று நிறுத்தி எங்களுடைய நிர்வாகத்துக்கு வழங்க வேண்டும், முதலமைச்சருக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கொண்டிருந்த போதிலும் அதனை அவர்கள் கருத்தில் எடுத்ததாக தெரியவில்லை.
மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த பட்டதாரிகளுக்கு ஒரு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு நிவாரணங்களை வழங்க ஆவண செய்ய வேண்டும்.
நியமனம் வழங்குவதற்காக ஏன் மீண்டும் ஒரு பரீட்சையை நடத்த வேண்டும்?
இப்ப இருக்கிற எல்லாரையும் ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது கொடுப்பதற்கான வசதி வாய்ப்புகளை நாங்கள் தேடுவோம். ஆனால் எங்களால் முடிந்த அளவு ஆசிரியர்களுக்கு நியமனங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த ஆளணி சம்பந்தமான அங்கீகாரம் கிடைத்தவுடன் உடனடியாக எங்களுடைய வேலைகளை தொடங்குவோம்.
மாகாணத்தில் உள்ள அத்தனை வெற்றிடங்களும் இன்று ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவற்றுக்கான புரோசஸ் நடவடிக்கைகள் இன்று நடைபெற்று வருகின்றது. இதை முடிப்பதற்கான முழு நடவடிக்கையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம், எடுத்து வருகிறோம், இன்னும் எடுப்போம்.
இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகளின் பிரதிநிதிகளுக்கும் கிழக்கு மாகாண முதலமைச்சர், கல்வி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
එක්ක නෙමෙයි ඩිස්කස් කරන්නේ. අපි එහෙමනම් අපි නෑ, අපි පොලිස් එක්ක නෙමෙයි ඩිස්කස් කරන්නේ.
ස්වාමීන් වහන්සේ පොඩ්ඩක් ඉන්න. මං ස්වාමීන් වහන්සේ
පොලිස් යන්නේ අපි පොලිස් ඉන්වෝල්ව් ඕනේ නෑ.
We are
අපි පොලිස් get out.
එයාට කියන්න විනාඩියක් ඉන්න දැන් යන්න හදන්නේ.
ඔව්, ඔයා එළියට යන්නකෝ. එක්කෙනෙක් ඉන්න, එක්කෙනෙක් ඉන්න.
විනාඩියක් ඉන්න.
ඕකේ, what
මේ ඇවිල්ලා ප්‍රූව් වෙනවා. මේ ඔක්කොම ප්‍රූව් කරන්න පොඩි සාමාන්‍ය ආරක්ෂා කරන්න ඉන්නේ. අපේ DIG sir ඉන්නවා.
ආ ඕකේ, වන් වන් වන්.
අපි මේ DIG sir area එකම බාර වෙනවා.
ඕකේ, වන් වන්.
හරි?
ඕකේ, වන්.
එතුමයි ඩිවිෂන් සර් ඉන්නවා. ඒ දෙන්නා ඉන්නවනේ මම යනවා. මම යන්නම්. දැන් මමනේ ඔක්කොම හතර මෙච්චර කතා කරලා මම යන්නම්.
අපි තමයි තීරණය ගන්න කවුද ඉන්නේ කවුද මෙතන සාකච්ඡාවට එන්න ඕනේ කියලා. The Ministry Management Security Division.
This is your responsibility as a chief minister.
You see, you don't come and dictate terms to me, my dear.
Yeah. No, I am not dictating you.
Manage, no, listen to me.
Yeah.
You are here to discuss with me.
Yes.
You are not here to dictate terms to me.
Why we want in the outside in the road?
My dear,
Why we want to fight comes in the morning?
here, don't shout. Here in my room, I don't allow any.
Sir, sir,
But don't think that you, my dear, you are.
so far, sir, 60 days we have waited patiently.